ஓம் நமோ நாராயணாய. நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களில் முதலாவதாக வரக்கூடிய திருப்பல்லாண்டு. இந்த திருப்பல்லாண்டில் 12 பாசுரங்கள் இருக்குங்க. இந்த 12 பாசுரங்களும் நம்ம இன்றைக்கி பார்ப்போம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய்நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. வாளால் பற்று நின்றீர் உள்ளீரில் வந்து மண்ணும் மனமும் கொன்மின் கூழால் பற்று நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலுட்டோம் ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர்வாள் இலங்கை பாலாலாக படைபொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏழு நிலத்தின் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொலி வந்துள்ளை குடுமினோ நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய என்று பாடும் மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. உடுத்துக் களைந்த நின் பீதக ஆடை உடுத்துக் களத்தது உண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடுமித் தொண்டர்களோம் விடுத்த திசை கருமம் திருத்தித் திருவோணத் திருவிழவில் படுத்த பைனாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. என்னால் எம்பெருமான் உந்தனுக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்ததுகான். செந்நாள் தோற்றி திருமதுரையில் சிலை குனித்து ஐந்தலைய பைனாகத் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. அல்வழக்கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பல அடியேன் நல்வகையால் நமோ நாராயணா என்று நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுச் சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணா என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய. இந்த பதிவினுடைய பாசுரங்களை தனித்தனி பாசுரங்களும் அதனுடைய விளக்கங்கள்லையும் தந்திருக்கோம். தனித்தனியாக ஒவ்வொரு பாசுரங்களையும் அதனுடைய விளக்கங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒவ்வொரு பாடலும் அதனுடைய விளக்கங்களையும் பார்க்கவும். ஓம் நமோ நாராயணாய.